ஈரோடு மாவட்டத்தில் நிறைய உழவர்கள் இப்ப இயற்கை உழவுக்கு மாறி இருக்கிறார்கள். இயற்கை உழவு நமக்கு புதுசு இல்லை. நாம சின்ன பிள்ளையா இருக்கும்போது நடந்ததெல்லாம் இயற்கை விவசாயம் தான் நடந்துகிட்டு இருந்துச்சு. இடையில ஒரு செயற்கைக்குள்ள போனோம். அது எவ்வளவு பெரிய அழிவை இழிவை உண்டு பண்ணுது அப்படிங்கிறத நாம் உணர்ந்திருக்கிறோம். உணர்றதுனால மறுபடியும் நம்ம மாறுறோம். இந்த மாறுறதுல சில சிக்கல் இருக்கு. நம்ம தாத்தா இருந்த காலத்துல, பாட்டி இருந்த காலத்துல என்ன நிலைமை இருந்ததோ அந்த சமூக நிலைமை இப்ப இல்லை. அந்த இயற்கை நிலையும் இப்ப இல்லை. ஆகையினால அதே நிலைக்கு நம்ம போக முடியாது. ஆனா அந்த கொள்கைகளை தத்துவங்களை நம்ம கையில எடுத்துக்கிட்டோம்னா இன்னைக்கு இருக்கிற நிலைமைக்கு தகுந்தாற் போல நம்மளத மாத்திட முடியும்.